எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! நான் உங்களில் ஒருவன். நாம இன்னைக்கு காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, எந்தெந்த வாக்கு வித்தியாசங்கள்ல அவங்க வாங்கியிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்கள்ல எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரூர் மாவட்டத்தில் இருக்க கிருஷ்ணராயபுரம் தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கிருஷ்ணராயபுரம் தொகுதி தேர்தல்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, 13 முறை இந்த இடத்துல வந்து தேர்தல்கள் வந்து சுதந்திரம் பெற்ற பின் நடந்திருக்கு. அதுல பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக 1977, 1989, 1991, 2001, 2011, 2016ங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து திமுக 1967, 1971, 1996, 2006, 2021ங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1980, 1984ல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணராயபுரம் தொகுதி தேர்தல்களில் 13 தேர்தல்களில் 7 முறை அதிமுகவும், 5 முறை திமுகவும், 2 முறை இந்திய தேசிய காங்கிரசும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை கடந்த இரு தேர்தல்கள் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் 2016, 2021 பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் எம் கீதா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 83,977 வாக்குகளும் 51.30% பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றி அவங்க பெற்றிருக்காங்க. அடுத்து டிஎம்கே சார்பில் புரட்சி தமிழகம் கட்சியை சார்பில் ஐயர் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 48,676 வாக்குகளும் 29.70% தான் பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் வாக்குகளை அவர் இழந்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாரதிய ஜனதா சார்பில் இந்த இடத்துல நவீன்குமார் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 5,673 வாக்குகளும் 3.5% பெற்று 4ஆம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சேர்ந்த சிவானந்தம் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 10,043 வாக்குகளும் 6.10% பெற்று இந்த இடத்துல 3ஆம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தல் எடுத்துப்போம். 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடவை திமுக இந்த இடத்துல திமுக சார்பில் சிவகாம சுந்தரி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 96,540 வாக்குகளும் 53.70% பெற்று மிகப்பெரிய வெற்றியை அவங்க அதிமுக இருந்து பறிச்சிருக்காங்க இந்த தொகுதியில. அந்த வகையில பாக்குறப்போ மிகப்பெரிய வெற்றியை சிவகாம சுந்தரி அவங்க பெற்று போட்டிருக்காங்க. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல முத்துக்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 64,905 வாக்குகளும் 36.10% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல இலக்கிய ஆர் இலக்கியா அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 9,706 வாக்குகளும் 5.4% பெற்று இவங்க இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல அதாவது அங்கமா இருந்த தேசிய முற்போக்கு திராவிட தேமுதிக பார்த்தீங்க அப்படின்னா 1% வாக்குகள் இந்த இடத்துல பெற்றிருக்காங்க அப்படிங்கிற 2021 பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கிருஷ்ணராயபுரம் மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில 2019, 2024 பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி 44,315 வாக்குகளும், 21.04% இந்த இடத்துல வந்து அவங்க பெற்று இந்த இடத்துல கரூர் தொகுதியை அவங்க இழந்திருந்தாங்க. ஸோ கூட்டணி சார்பில் கூட்டணி பலத்தோட போட்டிட்டாலும் அதிமுக 2019 மிகப்பெரிய அளவில் அவங்க தோல்வியை தழுவியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல 1,10,533 வாக்குகளும் 52.48% வாங்கி மிகப்பெரிய வெற்றியை அவங்க அந்த தேர்தலில் பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் 2052 வாக்குகளும் 0.97% பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2024 தேர்தல் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு நடந்த 2024 தேர்தலில் இந்த இடத்துல அதிமுக தனிச்சு 50,577 வாக்குகளும் 27.02% பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு கணிசமான, அதாவது பக்கமான வாக்குகள் பெற்றிருக்காங்க. நல்ல, அதாவது 2019 கூட்டணி கட்சிகளை இணைந்து செயல்பட்டதை விட 2024 தனிச்சு நல்ல ஒரு நல்ல வாக்குகளை இவங்க பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக பார்த்தீங்க அப்படின்னா 89,520 வாக்குகளும் 47.83% பெற்று இந்த இடத்துல அவங்க கரூர் தொகுதியை அவங்க வெற்றி பெற்றாங்க. கிருஷ்ணராயபுரத்தில் அவங்க 2019 ஒப்பிடுறப்ப இந்த தொகுதியில 5% வாக்குகளை அவங்க இழந்திருக்காங்க. ஸோ அது 2026 எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து என்டிஏ சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா 13,000 வாக்குகளும் 6.9% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல 8,959 வாக்குகளும் 4.79% பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கிருஷ்ணராயபுரம் தொகுதி 4 தேர்தல் நிலவரத்தை பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம திமுக, அதிமுக அந்த தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த தமிழ் மாநில நம் நாம் தமிழர் கட்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு கணிசமான வாக்குகள் பெற்றிருக்காங்க, அதை பார்க்கலாம். அதிமுக சார்பில் இந்த இடத்துல 2016 51.30%, 2019 21.04%, 2021 36.10%, 2024 27.02% பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு கணிசமான 2016க்கு அப்புறம் மிக சொற்பமான வாக்குகள் தான் பெற்றிருக்காங்க. ஸோ 2024 கணிசமான தனிச்சு போட்டுட்டு கணிசமான வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 4 தேர்தலில் அவங்க 2016 தேர்தலில் 29.70%, 2019 52.48%, 2021 53.70%, 2024 47.83% இந்த இடத்துல வாங்கி அவங்க ஒரு கன்சிக்யூட்டிவாக, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஹைக்கை வந்து அவங்க 2019லேருந்து ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ 2024லேயும் அவங்க ஒரு அதிகமான வாக்குகள் பெற்றிருக்கிறத நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 4 தேர்தல்களான 2016 1.20%, 2019 0.97%, 2021 5.4%, 2024 4.79% பெற்று அவங்க இந்த தொகுதியில ஒரு வாக்கு, அதாவது வெற்றி வித்தியாசங்களை வாக்குகளா வச்சிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையா தெரியுது. ஸோ திமுகக்கும் அதிமுகக்கும் எந்த அளவுக்கு வெற்றி வித்தியாசங்கள் இருக்கோ அந்த வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு நிதர்சனமா தெரியுது. அடுத்து கிருஷ்ணராயபுரம் தொகுதி வாக்காளர் நிலவரத்தை பார்த்துருவோம். அந்த வகையில இந்த தொகுதியில மொத்த வாக்காளர்களா 2,08,871 வாக்காளர்கள் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,01,650 பேர் ஆண்களும் 1,07,189 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
ஆஸ் யூசுவல் இந்த இடத்துல பெண்கள் அதிகமா இருக்கிறது நம்மளுக்கு தெரியுது. அடுத்து மூன்றாம் பாலினத்தவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 32 பேர் வந்து இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரியில பார்த்துருவோம். வாக்காளர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுல இருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா 34,358 ஆண்களும் 36,230 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 35 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 43,506 ஆண்களும் 45,877 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க இண்டிவிஜுவல்ஸ்ல. அடுத்து ஓல்டு வயசுன்னு பார்க்குறப்ப ஓல்டு அதாவது வயசானவங்க பார்த்தீங்க அப்படின்னா 54 வயசுல இருந்து 65 வயசுக்கு மேல இருக்கிறவங்க 23,786 ஆண்களும் 25,082 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிருஷ்ணராயபுரம் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதத்தை பார்த்துருவோம். கடந்த 8 தேர்தல்கள் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில பார்க்குறப்போ இந்த 8 தேர்தல்கள்ல 1989ல 73.40 ஆகவும், 1991ல 65.70 ஆகவும், 1996ல 71.20 ஆகவும், 2001ல 65.80 ஆகவும், 2006ல 78.10%, 2011ல 86.70%, 2016ல 80.70%, 2021ல 87.60% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வாக்குகள் வந்து ஒரு 80% 85% பக்கமா வாக்குகள் இந்த இடத்துல செலுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா கரூரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விபி செந்தில் பாலாஜி அவர்கள் தான் மிகப்பெரிய ஆளுமையா திமுகவில் இருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி அவர் அதிமுகவில் இருந்த காலகட்டத்திலையும் அவர் நல்ல வாக்குகள் வந்து இந்த இடத்துல சேகரிச்சு கொடுக்குறாரு மாவட்ட செயலாளராக இருந்துகிட்டு. ஸோ அந்த வகையில் 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 85% 2026ல கிருஷ்ணராயபுரம் தொகுதி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது பத்தலனாலும் நம்மளுக்கு வந்து 100% வாக்குகள் வரத்துக்கு அந்த வாக்காளர்களாகிய நம்ம அந்த வாக்காளர்கள் வந்து நேரளவில் போராடணும் அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கையா இருக்கு மக்களே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2026 வாக்கு எதிர்பார்ப்பு சதவீதம் கிருஷ்ணராயபுரம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக வெற்றி பெறதுக்கு மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். என்னதான் இதுக்கு முன்னாடி வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த தொகுதியில் இருந்தாலும் 2021லயும் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் டிஃபெக்ட் ஏற்பட்டிருக்கு. அதனால அதிமுக தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக நிர்வாகிகள் கொஞ்சம் களம் பணிகள் நிறைய பண்ணியிருக்காங்க. அதாவது 2024 எலெக்ஷன்ல நல்லா ரெஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஏன்னா திமுக லைட்டா குறைஞ்சிருக்கு, அதிமுக கொஞ்சம் சரிவிலிருந்து அவங்க மீண்டு கொண்டு வராங்க. ஸோ இந்த தொகுதிகள் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்க காரணத்தினால இழுபறி தொகுதியா இல்லாம போனாலும் இந்த தொகுதியில 40.63%, 72,141 வாக்குகளும் கிருஷ்ணராயபுரம் தொகுதியில அதிமுக பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்தில் அதிமுக இந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. ஸோ திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 32.303%, 56,871 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த வகையில பாக்குறப்ப கிருஷ்ணராயபுரம் தொகுதியை அதிமுக பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா 11.86%, 21,063 வாக்குகளும் பெறுவதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க கூட்டணி கட்சிகளை பற்றி இப்பயும் வரைக்கும் எந்த ஒரு இது விவாதிக்க காரணத்தினால தன்னிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா 11.86% பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 13.32%, 23,641 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த தொகுதியில யங்ஸ்டர்ஸோட பலம் அதிகமாக இருக்க காரணத்தினால குறைஞ்சபட்சம் 23,000 வாக்குகள் வந்து வாங்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு மேல வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த கட்சிகளோட நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் எப்படியெல்லாம் பாடுபட போறாங்க, அதாவது எப்படி வந்து அரசியல் தலைவர்களை மீறி அவங்க வெற்றி பெறணும், இளம் தலைமுறையினர் வந்து நல்ல ஒரு நல்ல ஸ்கோப்புக்கு வரணும், ஹோப்பா இருக்க காரணத்தினால ஸோ இந்த தொகுதியில விஜய் அவர்களின் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தின் கழக நிர்வாகிகள் எப்படியெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இன்னொரு 8 மாசத்துக்கு அளவில் நம்ம பார்த்துருவோம். ஸோ அந்த வகையில தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த இடத்துல ஒரு 23,641 வாக்குகள் பெறுவதற்கு அடிப்படை சாத்தியக்கூறுகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் இணைஞ்சிருந்தா இந்த வெற்றி சதவீதங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இணைந்தாங்க. அவங்க ஏற்கனவே எல்லாம் ஒன்றிணைந்தவங்க தான். ஸோ அந்த கட்சி அப்படியே வந்து அந்த கூட்டணிகள் மெயின்டைன் ஆகி அப்படியே மறுபடியும் ஒன்று சேர்ந்து மறுபடியும் ஜாயின் பண்ணி அவங்க எல்லாம் பண்ணாங்க அப்படின்னா 40.63% வந்து பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த தொகுதியை அதிமுக கூட்டணி பிடிப்பதற்கும் நிறைய வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்க காரணத்தினால இந்த அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்தந்த கட்சிகள் இணைந்தாங்க அப்படின்னா இந்த வெற்றி வந்து சாத்தியமா இருக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், மதிமுக, அப்புறம் இந்திய மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சிபிஐ, சிபிஐஎம் போன்ற கட்சிகள் வந்து நிறைய இடத்துல வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இப்போ வரைக்கும் அவங்களோட தான் இருக்காங்க. ஸோ அந்த கூட்டணி அப்படியே தொடர்ந்தாலும் இந்த தொகுதியை வந்து கைப்பற்றுவது அப்படிங்கிறது கொஞ்சம் திமுகவுக்கு கொஞ்சம் சேலஞ்சா இருக்க போகுது. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2021 இந்த தொகுதியை அவங்க பிடிச்சிருந்தாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா மிகவும் சொற்பமான வாக்குகள் அப்படிங்கிற ரொம்ப அதிகமாக தான் பெற்றிருந்தாங்க. அது அதிமுக மேல இந்த அதிருப்தி காரணமாக இது நடந்திருக்கு. ஸோ இப்போ அதிமுக பக்கம் கொஞ்சம் லைட்டாக அவங்க மக்கள் அலை வந்து கொஞ்சம் வீச காரணத்தினால ஸோ என்ன வேணா நடக்கலாம், அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அப்போனா மட்டும்தான் நம்மளுக்கு இதோட ஆன்சர் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக மொத்தத்தில் 32.303% வந்து இப்போ பெறுவதற்கு கிருஷ்ணராயபுரம் தொகுதியில திமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணி பற்றி இப்போ இது வரைக்கும் எங்கேயுமே எந்த ஒரு இடத்துலையும் அவங்க விசாரிக்காத காரணத்தினால கூட்டணி பற்றி அவங்க தெரிவிக்கல. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சு போட்டியிட்டா 11.86% வந்து இந்த கிருஷ்ணராயபுரம் தொகுதியில பெறுவதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ அந்த நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 11.86% வந்து பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்க அதை நம்ம பார்க்கலாம். அடுத்து தமிழக புதுவரவான தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 13.32% பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. யங்ஸ்டர்ஸோட பலம் வந்து இந்த தொகுதியில கொஞ்சம் அதிகமாக இருக்க காரணத்தினால மிடில் ஏஜஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. ஸோ கரூரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களின் வருகைக்கு மிகப்பெரிய அளவில் கூட்டங்கள் இருந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ இந்த தொகுதியோட நிலவரங்களை பொறுத்து நம்மளுக்கு கரூர் தொகுதியில மினிமம் இந்த வாக்குகள் வாங்குறதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது எந்த வகையில எப்படி கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகத்தோட கழக நிர்வாகிகள், தொண்டர்களோட எழுச்சி எப்படி இருக்கு, அது 2026 அவங்க நினைச்சதை சாதிச்சாங்களா, அவங்க எப்படி எல்லாம் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை வந்து கண்டிப்பா நம்ம போடணும். ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ இந்த தொகுதியில 13% வாக்குகள் பக்கமா தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற ஒவ்வொரு தொகுதியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இந்த தொகுதியை மீறி இன்னும் நிறைய தொகுதிகள் இருக்குது. இப்போ தான் நம்ம பக்கமாக 60 தொகுதிகள் வந்திருக்கோம். ஸோ 60-80 தொகுதிகள் இப்போ தான் வந்திருக்கோம். ஸோ எல்லாமே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு வந்து நான் இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.